இரவு ஜெபத்தை ஏறெடுப்போம். ஆண்டவரே, எங்கள் பரமபிதாவே, குமாரனாகிய Jesus வே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த இரவு வேளைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாள் முழுவதும் எங்களை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காத்த எங்கள் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவிலும் நாங்கள் உறங்க செல்லும் போது உம்முடைய வசனமாகிய சங்கீதம் 91:5-6 பிரகாரமாக இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாகும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய் என்ற உம்முடைய வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தின் பிரகாரமாக இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் எங்களை விலக்கி காரும் கர்த்தாவே. மீண்டும் ஒரு புதிய நாளை காண செய்யும் எங்கள் தேவனே, இவை எல்லாவற்றையும் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உம்மை வேண்டிக் கொள்கின்றோம் கர்த்தாவே, ஆமேன்.